நாம் எல்லாரும் நம்முடைய தேவனாகிய கிறிஸ்துவனிடத்தில் இரக்கம் பெறும் இருக்கிறோம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ரோமர் பதினான்காம் அதிகாரம் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்து கொள்ளுங்கள் ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள் ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான் பலவீனனோ மரக்கரிகளை மாத்திரம் புசிக்கிறான் புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக புசியாதிருக்கிறவனும் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காதிருப்பானாக தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீயார் அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி அவன் நிலைநிறுத்தப்படுவான் தேவன் அவனை நிலைநிறுத்த இருக்கிறாரே அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான் வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான் அவன் அவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாயிருக்க கடவன் நாட்களை விசேஷித்து கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்து கொள்ளுகிறான் நாட்களை விசேஷித்து கொல்லாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்து கொள்ளாதவனாயிருக்கிறான் புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரன் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான் புசியாதிருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரன் செலுத்துகிறான் நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை ஒருவனும் தனக்கென்று மறிக்கிறதுமில்லை நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம் நாம் மறித்தாலும் கர்த்தருக்கென்று மறிக்கிறோம் ஆகையால் பிழைத்தாலும் மறித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களா இருக்கிறோம் கிறிஸ்துவும் மறத்தோர் மேலும் ஜீவன் உள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மறித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார் இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன நாம் எல்லாரும் முன்பாக நிற்போமே அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும் யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது ஆதலால் நம்மில் ஒருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு விபான் இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாதென்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளதல்லவென்று இயேசுவுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன்

சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது இவைகளினாலே கிறிஸ்துவுக்கு ஊழியன் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாயிருக்கிறான் ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவும் போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியை அழித்து போடாதே எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளது தான் ஆனாலும் இடரல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாக இருக்கும் மாம்சம் புசிக்கிறதும் மதுபானம் பண்ணுகிறதும் மற்ற எதையாகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடறுகிறதற்காவது தவறுகிறதற்காவது பலவீனப்படுத்துகிறதுக்காவது ஏதுவாக இருந்தால் அவைகளில் ஒன்றையும் செய்யாமல் இருப்பதே நன்மையாக இருக்கும் உனக்கு விசுவாசமாய் இருந்தால் அது தேவனுக்கு முன்பாக உன் மட்டும் இருக்கட்டும் நல்லதென்று நிச்சயித்த காரியத்தில் தன்னை ஒருவன் புசித்தால் அவன் இல்லாமல் புசிக்கிறபடியினால் குல்லாக தீர்க்கப்படுகிறான் விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே ஆமே இந்த வசனங்களை உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக